நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது நாளைக்கு எக்ஸாம் பிஜிடிஆர்பி எக்ஸாம் நடக்க போகுதுங்க. அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நேற்று, அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு பத்திரிகை செய்தி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணிகளைச் சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலி பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் ஜீரோ ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடந்த பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியிடப்பட்டு பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று தேர்வு நடைபெறுகிறது அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இவ்வறிக்கையின்படி தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வணிகவியல், பொருளியல், வரலாறு, புவியியல், அரசியல் அறிவியல், கணினி அறிவியல் மற்றும் உடற்கல்வி ஆகிய பதினாலு பாடங்களைச் சார்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலி பணியிடங்களுக்கு இணையதளம் வழியாக விண்ணப்பித்துள்ளனர். இதன் அடிப்படையில் மேற்குறிப்பிட்டுள்ள பாடங்கள் சார்ந்து காலி பணியிடங்களுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பது பணிநாடர்கள் விண்ணப்பம் செய்துள்ளனர். இவர்களுள் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி பத்து ஆண்களும் அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி பதிமூணு பெண்களும் மற்றும் ஏழு மூன்றாம் பாலினத்தவரும் மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு மாற்றுத்திறனாளிகளும் விண்ணப்பித்துள்ளனர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஸ்கிரைபுடன் தேர்வு எழுதுபவர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓஎம்ஆர் விடைத்தாள் படிவங்கள் மற்றும் வினாத்தாள்கள் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களும் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மாநிலம் முழுவதும் எட்நூற்றி ஒம்பது தேர்வு மையங்கள் விண்ணப்பதாரர்களின் வசதிக்கேற்ப அவரவர் வசிப்பிட மாவட்டத்திலே அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி வந்து டிஆர்பி ப்ரெஸ் ரிலீஸில் சொல்லியிருக்காங்க. தேர்வர்கள் தங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட நுழைவுச்சீட்டினை ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி நண்பர்களே டிஆர்பி தரப்பில் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து நேற்று சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த பதிவு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த டிஆர்பி அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். தயவுசெய்து கொஞ்சம் சீக்கிரமாக போங்க நாளைக்கு எக்ஸாம் எழுத, சரிங்களா? எனவே வந்து எதையும் மறந்துட்டு போகாதீங்க. நிச்சயம் நம்ம சொன்ன எல்லா வீடியோக்களையும் சொல்லியிருப்போம். என்னென்ன சொல்லியிருக்கிறோமோ அதை தயவுசெய்து எடுத்து இன்றைக்கே கூட வச்சுருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.